புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல விருதுகளை அறிவிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விருது சமூக நீதிக்கான விருது கொடுக்கப்படும்னு ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. என்னை கேட்டால் சமூக நீதிக்கான விருது கொடுக்கணுமா? சமூக நீதி இந்த ஆட்சியில் இருக்குதாங்கிற கேள்வி தான் பிறக்குதே ஒழிய சமூக நீதிக்கான விருது கொடுக்கக்கூடிய அளவுக்கு இங்கே ஒன்றும் பண்ணி கிழிக்கலன்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒன்று, அந்த சமூக நீதிக்கான விருது யாருக்கு கொடுக்கப்படும்னு ஒரு ட்விஸ்ட்டு வச்சாங்க பாரு. அப்போ தான் தெரிஞ்சு, ஆஹா வச்சாடா ஆப்பு, இது உண்மையிலே சமூக நீதிக்கான இது கிடையாது. 2021 திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று உருவாக்கப்படும், அதற்கு தலைவராக ஐயா subavee செயல்படுவாங்கன்னு ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அன்னைக்கு அறிவிப்பு வெளியான பிறகு இன்னைக்கு 2024 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய ஐயா subavee சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது வழங்கப்படும்னு ஒரு அறிக்கை. எப்போ 2 வருடத்துக்கு முன்னாடி அறிவிப்பு வந்துச்சு. அதன் பிறகு 2 வருடத்துக்கு அப்புறம் விருது வருது. ஆனால் இந்த 2 வருடத்துக்கு இடையில இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு என்னெல்லாம் வேலை செய்ததுன்னு ஒரு தேடி பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதான் முதல்ல சொல்லியாச்சுல, சமூக நீதினு ஒன்று இந்த ஆட்சியில் இருக்குதா? சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒருத்தவர் இருக்கிறாங்களா? யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த குழு இருக்குது, அந்த குழு செயல்படுது, அந்த குழுவுக்கு விருது வேற.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன்.
ஆனால் அவர் பண்ண வேலைகள்லாம் என்ன தெரியுமா? 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் சீமான் என்கிற ஒரு இயக்கம் வளரக்கூடாதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போனார். அந்த பொறுப்பை யாருக்கிட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒப்படைத்திருக்காரு அப்படின்னா ஐயா subavee பாண்டியன்ட்ட. ஐயா subavee பாண்டியனோட முழுக்க முழுக்க 100 நாள் வேலை திட்டம் போல 24 மணி நேரமும் அவர் செய்யக்கூடிய வேலை என்னன்னா சீமான், நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம், இதை மூணையும் ஒரே புள்ளியில் வைத்து அப்படி ஒரே பாயிண்டில் வச்சு அடிக்கக்கூடிய ஒரு திறமையான ஆள் யாருன்னா நம்ம ஐயா subavee பாண்டியன். என்ன வேணாலும் அவதூறு பரப்பு, என்ன வேணாலும் பொய் சொல்லு, எப்படி வேணாலும் எதிர்த்து நில்லு, ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளரக்கூடாது, தமிழ் தேசியம்ங்கிற சொல் மக்கள் மனதில் இருக்கக்கூடாது, சீமான் என்கிற ஒருவர் வளர்ந்து வருகிறார் என்கிற ஒரு எண்ணம் யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிற விதத்தில் ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அறிவாசான் தான் ஐயா subavee பாண்டியன். இதில் பொய் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஐயா subavee பாண்டியனோட அலைபேசியை நம்ம சோதனை பண்ணி பார்த்தாலோ, இல்லை அவர் பேசக்கூடிய கட்டுரைகளை நம்ம எழுதி பார்த்தாலோ, இல்லை அவர் பேசக்கூடிய மேடைகளில் எடுத்து பார்த்தாலும் சரி, சீமான் நாம் தமிழர் கட்சி இதை எப்படியாவது நம்ம ஒழிக்கணும், பாஜகவிற்கு ஆதரவாக வருதுன்னு சொல்லி அவர் ஒரு உருட்டு உருட்டுறது. அதுபோக எவனெல்லாம் அந்த முட்டி சத்து போய் இருக்கிறானோ, எவனெல்லாம் பொண்டாட்டி விரட்டி விட்டு தனியாக இருக்கிறானோ, யாரெல்லாம் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறானோ, எவனெல்லாம் சொல்கிறதுக்கு ஆமாசாமி போகிறானோ அவனுங்க எல்லாத்தையும் ஒரு கூட்டமாக உருவாக்கி வச்சுக்கிட்டு அவர்களை இவருக்கு பின்னாடி இவர் கொடுக்கக்கூடிய அஜெண்டாவை வச்சு சீமான திட்டு, நாம் தமிழர் திட்டு, தமிழ் தேசியத்தை பற்றி தப்பாக சொல்லு, எல்லாம் சொல்கிறது. இன்னும் தெளிவாக ஒரு உண்மையை சொல்லப்போனால் திமுக என்கிற ஒரு கட்சிக்கு மிக தீவிரமாக வேலை செய்தாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
அவர் திமுகங்கிற கட்சியில் உறுப்பினராக தான் இல்லை, மற்றபடி திமுக என்னெல்லாம் செய்ய சொல்லுதோ அது எல்லாத்தையும் ஐயா subavee பாண்டியன் செய்தார். ஒரு கட்சிக்காக வேலை பார்ப்பதற்காண்டி அவருக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராகிற பொறுப்பை கொடுத்து அவருக்கு தந்தை பெரியார் விருதுன்னு சொல்லி சமூக நீதிக்கான விருது கொடுத்து அந்த விருதை கேவலப்படுத்தலாமா? ஐயா பெரியார் முதல்ல கேவலப்படுத்தலாமா? அதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல, நம்மளும் பெரியாரை கேவலப்படுத்தலை, இவங்க தான் பெரியாரையே மிகப்பெரிய அளவில் கேவலப்படுத்துறது. அதற்கு உதாரணம் தான் ஐயா subavee பாண்டியனுக்கான விருது. அதாவது திமுகங்கிற பேரில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, திராவிட பயிற்சி பாசறைன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரத்திலும் நடத்துறாரு. அதில் ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஒன்றும் பேசலை. அதில் பேசுனதெல்லாம் யாருன்னா ஐயா subavee பாண்டியன். எங்கே சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு தலைவர் இருக்கிறாரு, அதற்குன்னு ஒரு செயல் திட்டங்கள் இருக்குது. ஆனால் அதை எதுவும் செயல்படுத்தலை. அவர் செயல்படுத்தியது எதுன்னா, திராவிட பயிற்சி பாசறையில் போய் எப்படி நம்ம பொய் சொல்லணும், எப்படி நம்ம வரலாறை திருடணும், எப்படி நம்ம திருடின வரலாற்றை தமிழர் வரலாறுன்னு சொல்லி அவங்கள மறைக்க வச்சு நம்ம அதன் மூலியமாக அரசியல் செய்யணும்னு சொல்லி பல நுட்பமான வேலைகளை செய்தது யாருன்னா ஐயா subavee பாண்டியன். இறுதியாக எங்கே வந்து நின்னார் அப்படின்னா, விஜயலட்சுமி, வீரலட்சுமி இந்த ரெண்டு லட்சிகளையும் அழைத்துட்டு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது எந்த அளவுக்கு எல்லை மீறி விமர்சனம் செய்ய முடியுமோ அந்த அஜெண்டாவை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்த ஒரு பெருமைக்குரியவர் தான் ஐயா subavee பாண்டியன். ஆனால் பெயர் வெளியவே வராதுன்னு நினைச்சாரு, இறுதியாக பேரும் வெளியில் வந்துருச்சு. அந்த வீரலட்சுமி விஜயலட்சுமி விடயத்தில் அடித்த அடியில் தான் ஆள் இன்னும் எந்திரிக்காமல் அமைதியாகவே இருக்கிறார். மாதம் மாதம் பேமெண்ட் வர முன்ன பின்ன ஆனாலும் சரி, கடமை தவறாதவர் கான்ஸ்டபிள் கண்ணாயிரம் என்பதில் மிக உறுதியாக இருந்தார். அவருக்கு கிடைத்த அந்த உழைப்புக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் தான் இந்த சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது. அதுவும் பாருங்க, சரியாக தான் கொடுத்துருக்கானுங்க. எப்படி ஐயா பெரியார் அவர்களும் சில நேரத்தில் பல பொய்களை வந்து அவிழ்த்து விட்டு உருட்டி எடுத்து எல்லாம் வரலாற்றை மாற்றி எழுதி வைத்துட்டு போனாரோ, அதே போல் அதே வேலையை கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் செய்யக்கூடியது யாருன்னா ஐயா subavee பாண்டியன். அதனால் அவரும் கூட சரியான விருது தான், அதற்கு அவர் வந்து தகுதி வாய்ந்தவர் தான். பாஜகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாரோ அதே அளவுக்கு திமுகவையும் அவர் எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமில, பாஜகவை திமுக வளர்க்குதுன்னு தெரிந்த பிறகும் திமுகவிற்கு முட்டு கொடுப்பது, பெரியாருடைய பெயரை வைத்து முட்டு கொடுப்பது, அண்ணா பெயரை வைத்து முட்டு கொடுப்பது, இறுதியில் இவர் தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற போறான்னு சொல்லி முட்டு கொடுப்பது, இப்படியெல்லாம் முட்டு கொடுத்ததுனால தான் அவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, சமூக நீதி கண்காணிப்பு குழுவான தலைவருங்கிற பதவியை ஐயா subavee பாண்டியனுக்கு திமுகவுடைய அரசாங்கம் வந்த பிறகு கொடுக்குறாங்க. ஐயா subavee பாண்டியன் பல நூல்கள் படித்திருக்காரு, பல இலக்கியங்கள் படித்திருக்காரு, பல வரலாறு படித்திருக்காரு. ஆனால் வாயில உண்மை வருதான்னு பார்த்தா வராது, வராது. நீங்கள் தலையிலா நின்று பல கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாலும் வாயிலிருந்து ஒரு நாளும் உண்மை வராது, வருவதெல்லாம் பொய் தான். எப்படி சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நம்ம பார்த்து பிரபலமானதோ அதே மாதிரி ஐயா subavee பாண்டியனை தலைமையில் வைத்து சொல்வதெல்லாம் பொய்ன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நீங்கள் நடத்தி பாருங்க. ஐயா கருணாநிதி இருந்தால் அதை செஞ்சு காமிச்சிருப்பாரு. உண்மையிலேயே அந்த எபிசோடுங்கிறது பிச்சுக்கிட்டு ஓடி இருக்கும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறையில் என்ன லட்சுமி ராமகிருஷ்ணன்லாம் என்ன அவராக தூக்கி சாப்பிட்டு போயிருப்பார் எங்க ஐயா subavee பாண்டியன். அந்த அளவுக்கு வருவதெல்லாம் பொய் தான் அவரால் சொல்ல முடியும். மிக நுட்பமான அரசியல் செய்யக்கூடியவர், ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப எளிமையான முறையில் ஒரு விவாதத்தை கொண்டு போய் அவனே சொல்கிறது பொய்ன்னு சொல்லி அவன் ஆழ்மனதிலே சிந்திக்கக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு விவாதம் செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர்.
அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அந்த திட்டம் சரியாக செயல்படுத்தப்பட்டு இருக்கிறதா கேட்டால் கிடையாது. சரி, இத்தனை கேள்விகளையும் மீறி அவருக்கு நீங்கள் சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்க. குறைந்தபட்சம் அந்த விருதுக்கான ஒரு செயல், ஒரு முன்னெடுப்பு எதனா ஒன்று அவர் வந்து செய்திருக்கணுமா இல்லையா? ஒன்று சமூக நீதியை இந்த மாநிலத்தில் நிலைநாட்டி காமிச்சிருக்கணும், அதற்காக வேலை செய்திருக்கணும், விருது கொடுக்கலாம். இல்லை சமூக நீதிக்கு எதிரான சில திட்டங்களை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கணும், அந்த விருதை வந்து கொடுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதுவுமே பிடுங்காமல் எப்படி அந்த விருதை அவருக்கு நீங்கள் கொடுப்பீங்க? முதல்ல சமூக நீதி கண்காணிப்பு குழுவோட செயல்கள் என்ன? அரசு எந்தெந்த துறைகளில் எந்தெந்த வேலைகள் எந்தெந்த திட்டம் எல்லாம் கொண்டு வருதோ அது எல்லாம் சரிவர செயல்படுதா, எல்லா விதமான மக்களுக்கும் சென்று சேருதா, அதில் எதுவும் குறை இருக்கிறதா, அதில் எதுவும் அதிகபட்சமான மிகைப்படுத்தப்பட்டு ஒரு சேர மக்களுக்கு எதனா ஒரு பகுதி மக்களுக்கு மட்டும் அதிகமாக கொடுக்கப்படுதா, அதோட நிறைகள் என்ன, அதோட குறைகள் என்ன, அதனால் மக்கள் அடைந்த பலன் என்ன, அதனால் எந்த அளவுக்கு நாடு வளர்ச்சி அடைந்து இருக்குது, இன்னும் எந்தெந்த திட்டங்களை வந்து கொண்டு வரலாம், இன்னும் எங்கெங்கே அந்த திட்டம் வந்து சென்றடையாமல் இருக்குது, இந்த மாதிரியான எல்லா விதமான தகவலையும் கொண்டு வந்து முதலமைச்சரோட மேசையில் வச்சு, ஐயா இது இதெல்லாம் உண்மை, இது இதெல்லாம் பொய், இதெல்லாம் நீங்கள் சரிப்படுத்தணும், இதை இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவருக்கு நாட்டோட நிர்வாகத்தை, மாநிலத்தில் நடக்கக்கூடிய சமூக நீதிக்கான எல்லா செயல்பாடுகளையும் எடுத்து சொல்ல வேண்டியது இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவோட ஒரு பொறுப்பு. தலைவருங்கிற முறையில் இவருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஆனால் இவர் அதை எதையுமே பண்ணலை, அதை எதுவுமே பண்ணலை. இவர் செய்ததெல்லாம் திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டிய வேலைகளையும், திமுக எந்தெந்த வேலைகளெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையும், நாம் தமிழர் கட்சிக்கு எப்படியெல்லாம் அவதூறு பரப்பணுமோ இந்த வேலையை மட்டும் செய்துட்டு சமூக நீதி கண்காணிப்பு குழுவுக்கான வேலைகளை நான் பார்த்தேன்னு சொல்றது எவ்வளவு தனமான எச்சத்தனமான வேலை. பார்க்கக்கூடிய உங்களுக்கே தோணலாம், சரி வேற ஒரு அரசியலை பயணிக்கக்கூடியவர், அதனால ஏதோ ஒரு விதத்தில் அவர் வந்து தவறாக சொல்லணுங்கிறதுக்காக கூட சொல்கிறாருன்னு உங்கள் மனநிலையில் அவரே ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்களேன். சமூக நீதி கண்காணிப்பு குழு இவ்வளோ தூரம் செயல்பட்டு இருக்குது, அதற்காண்டி இவ்வளோ தூரம் விருது கொடுக்குறோம்னு கிடையாது, சொல்ல முடியாது. ஏன் ஒரு வேலையுமே பார்க்கலங்க. மக்களுடைய வரி பணத்தில் மாதா மாதம் ஊதியம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி கண்காணிப்பு குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், ஒரு வேலை கூட செய்யலை. இந்த மாநிலத்தில் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டு இருக்குதா, சமூக நீதிக்கான ஆட்சி நடக்குதா, சமூக நீதிக்கான செயல்கள் நடக்குதான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. வன்னியரசு திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் வந்து இந்த முறை போய் பாஜகவை எதிர்க்க போறோம், பாஜகவுடைய இரண்ட கால ஆட்சின்னு சொல்லி புத்தகம் வெளியிடுறோம் சொல்லி சுபவீர பாண்டியனை பார்த்து புகைப்படம் எடுத்து போடுறாரு. ஆனால் அதே வன்னியரசு அவருடைய எக்ஸ்தலத்து பக்கத்தில் பதிவிடுறாரு, கடந்த 2021லேருந்து 23 வரைக்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது அதிகமான வன்முறை திணிக்கப்பட்டு இருக்குது, அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது, அதிகமான தண்டனை வழங்கப்பட்டிருக்குது, குற்றம் நிரூபிக்கப்படாமலும் தண்டனை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் பதிவிடுறாரு. அப்போ இங்கே சமூக நீதிக்கான ஆட்சி நடந்துருச்சு அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் சமூக நீதி நிரூபிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஐயா சுபவீர பாண்டியனோட பொறுப்பு. அந்த உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஐயா சுபவீர பாண்டியனோட பொறுப்பு, அந்த குழுவுடைய பொறுப்பு. சரி, சுபவீர பாண்டியன் தான் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காண்டி வெளியில போயிடுறாரு, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. மற்றபடி குழுவில் இருக்கிறாங்கல்ல உறுப்பினர்கள், அவர்கள் எதுவும் இந்த வேலையை செய்திருக்காங்க கிடையாதுல்ல. அப்போ வன்னியரசு போட்ட கருத்துக்கான சுபவீர பாண்டியனோட கருத்து என்ன, பதில் என்ன? அவர் தான் போறாரு சமூக நீதி அங்கே நிலைநாட்டப்படலைன்னு. அப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சு புடுங்குனீங்கிற கேள்வியை மக்கள் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அதே போல தான் வேங்கைவயல் சம்பவம். வேங்கைவயல் கிராமத்தில் அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து இன்னையோட 365 நாட்களுக்கு மேலாகிடுச்சு. 365 நாட்கள் வந்தும் கூட நாம் தமிழர் கட்சி தான் சமூக வலைதளத்தில் அதை பேசுபொருளாக மாற்றியது, அதை பற்றி கருத்து பதிவு செய்தது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் திமுகவை சேர்ந்தவர்கள், சமூக நீதி பேசக்கூடியவர்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பதிவு செய்யலை. சரி, சமூக நீதியை ஆட்சி செய்கிறோம்னு சொல்கிறவங்க அதை பற்றி பேசலை. ஆனால் சமூக நீதிக்கான குழுன்னு ஒன்று வச்சு மாதம் மாதம் சம்பளம்னு ஒன்று வாங்குறாருல ஐயா சுபவீரபாண்டியன், அவராவது அதை பற்றி பேசியிருக்கணும்ல. இல்லை தங்கை கள்ளக்குறிச்சியில் தங்கை ஸ்ரீமதியோட மரணம் நடந்திருக்குது, இன்ன வரைக்கும் அதற்கு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கப்படல, விசாரணை என்னாச்சுன்னு தெரியல. அப்போ அதற்கான சமூக நீதி என்னாச்சு, அதற்கான நீதி எங்கே போச்சுன்னு சொல்லி அவர் வந்து பேசியிருந்தார் அப்படின்னா உண்மையிலே அவர் சமூக நீதிக்கான விருதுக்கு சிறந்தவர்னு சொல்லலாம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் குற்றவாளியோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடக்கும், 2 மாதத்தில் சிறை செல்வார்கள் சொல்லி அறிக்கை விட்டார் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது. அதை நம்பி வாக்கு செலுத்திய அந்த பகுதி மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அதற்கான நீதி கிடைக்கல. அதை விட மிகப்பெரிய துரோகம், அந்த பகுதியில் அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்த அந்த அதிகாரிகளுக்கெல்லாம் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்குது. எப்படி ஐயா சுபவீர பாண்டியனுக்கு பதவி உயர்வு, சமூக நீதி கண்காணிப்பு குழு எப்படி அவருக்கு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி அங்கே ஒரு பதவி உயர்வு அது கொடுக்கப்படும் பொழுது ஐயா சுபவீர பாண்டியன் வாயை திறந்து பேசினாரா? கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை முறை விடுதலை சிறுத்தை கட்சிகளோட கொடிகள் ஊனப்படும் பொழுது அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே நீ தாழ்த்தப்பட்டவன் சொல்லி அவர்கள் வன்முறை திணிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஐயா சுபவீர பாண்டியன் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு சொல்லி பண்ணாரா? கிடையாது. தமிழ்நாட்டில் அரசு கொண்டு வந்த பல திட்டங்கள், குறிப்பாக இல்லம் தேடி கல்வி திட்டம்ங்கிறது RSSோட கொள்கையில ஒத்து போகக்கூடியது. RSS கொள்கையோட பெயரை மட்டும் மாற்றம் செய்து இல்லம் தேடி கல்வி திட்டம்னு திமுகவுடைய அரசாங்கம் கொண்டு வருது. இந்த திட்டத்தை சமூக நீதி கண்காணிப்பு குழுவோட தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சுபவீர பாண்டியன் எதிர்த்து இருக்கிறாரா? அந்த குழு சார்ந்த அறிக்கை விட்டு இருக்கிறாங்க, எதுவும் ஆய்வு செய்திருக்கிறாங்களா கேட்டால் கிடையாது. அதே போல இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்கு எதிராக, மக்களோட மனநிலைக்கு எதிராக ஆரிய சித்தாந்தத்தையும் இந்துத்துவ சித்தாந்தத்தையும் உள்ள கொண்டு வரக்கூடிய பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருக்குது. உண்மையிலே ஐயா சுபவீர பாண்டியன் மனசாட்சி உள்ளவராக இருந்திருந்தா தன் வாயில பொய்யை தான் பேசினாலும் சரி, கொஞ்சமாவது அவர் அந்த பொய்க்காவது உண்மையா இருக்கணும்னு நினைச்சிருந்தா, நான் என்ன புடுங்கிட்டேன்னு எனக்கு இந்த விருதை கொடுக்குறீங்க, உண்மையிலே இதற்காக பாடுபட்டவர்கள் உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு அவர்களுக்கு கொடுங்க, இதுல பரிசு தொகை வேற ஐயா சுபவீர பாண்டியனுக்கு. ஆனா சமூக நீதிக்கான விருதுன்னு சொல்லி சமூக அநீதிக்கான வேலைகள் செய்த ஐயா சுபவீர பாண்டியனுக்கு இந்த விருதை கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? எங்க ஐயா நல்ல கண்ணு மாதிரி அவ்வளவு நல்லவரா? தமிழ்நாட்டு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய விருதை வாங்கின அடுத்த நொடியே திரும்ப அந்த பணத்தை தமிழ்நாட்டு அரசோட நிதிக்கு கொடுத்தவர் எங்க ஐயா நல்ல கண்ணு. அதே போல நல்லவர் எங்க ஐயா சுபவீர பாண்டியனா? அதே போல செஞ்சிருவாராங்கிறத இன்னைக்கு விருது வாங்கும்போது நம்ம பார்க்க தான் போறோம். ஒண்ணுமே இல்லாத திராவிட சித்தாந்தத்தை 60 ஆண்டு காலமாக ஆட்சி கட்டில் அமர வைத்து இந்த மக்களை எல்லாம் நல்லா ஏமாத்திட்டு இன்னைக்கு ஒரு தலைவன், இன்னைக்கு ஒரு வழிகாட்டி உருவாக்கி இன்னைக்கு திராவிடம்னா ஒன்றும் கிடையாது, இவர்கள் நம்ம ஏமாற்றி இருக்கிறாங்க, நம்மளை வைத்து பிழைத்த ஓநாய்கள் என்கிற உண்மையை சொன்ன பிறகு யாரெல்லாம் அவர்களுக்கு அன்னைக்கு வழிகாட்டியாக இருந்தார்களோ, துணையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் எதிர்த்து செல் இன்னைக்கு அந்த உண்மையை சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஐயா subavee பாண்டியன், இந்த அளவுக்கு ஒரு கேவலமான கேடுகட்ட வேலைகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா subavee பாண்டியன் வந்து இன்னைக்கு சமூக நீதிக்கான விருது வாங்குறாரு அப்படின்னா உண்மையிலே இது சமூக அநீதிக்கான ஒரு விருதாகத்தான் பார்க்க முடியுமே தவிர சமூக நீதிக்கான விருது கிடையாது. முக்கியமான காரணம், சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழு செயல்படலை, அந்த குழுவோட தலைவராக ஐயா subavee பாண்டியன் செயல்படலை, சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்டப்படலை, சமூக நீதிக்கு எதிரான திட்டங்கள் எதுவும் தடுத்து நிறுத்தப்படலை, சமூக நீதிக்காண்டி போராடக்கூடிய உண்மையான அரசியலை இந்த மண்ணில் விதைக்கப்படலை. அப்புறம் என்ன இதுக்கு ஐயா subavee பாண்டியனுக்கு சமூக நீதிக்கான விருது கொடுக்குறீங்க?